ஸ்ரீ பாரதியின் மன்னிப்பாயா ஆருயிரே. அத்தியாயம் பதினொன்று. உனக்கு பிரச்சனை என்றால் ஒதுங்கினில். என்ன சுபா, ஏதோ சொல்ல வர்ற மாதிரி இருக்கு, என்ன விஷயம் சொல்லம்மா என்று வடிவாம்பாள் சுபாவை பார்த்து கேட்டாள். ஆமாம், நானும் அதைத்தான் கேட்க வந்தேன் என்று பாலனும் அவளிடம் கேள்வி கேட்டபடியே சுபாவை நெருங்கினான். சுபா என்ன சொல்ல போகிறாள் என்பதை கேட்க தயானந்த் மிகவும் ஆவலாக இருந்தான். அவனுக்கு சுபாவை பிடிக்கவில்லையா, இல்லை பிடித்து இருக்கா என்பதிலும் ஒரே குழப்பம்தான். ஆனால் அதை வெளிப்படுத்த விரும்பவில்லை. மனதை இறுக்கமாகவே வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு ஏற்பட்டது. என்னடி சுபா, ஏதாவது பிரச்சனையா? எனக்கு தெரியாம அப்படி என்ன உனக்கு பிரச்சனை? இதுவே எனக்கு பெரிய குழப்பமா இருக்குடி என்று கவி ஏதோ ஆழ்ந்த யோசனையில் கேட்டாள். உனக்கு தெரியாத ஒரு பிரச்சனை தான் கவி, அதனால தான் தயங்குறேன். நாளைக்கு ஸ்ரீரங்கம் வேண்டாம் என்று பார்க்கிறேன், ஆனால் நீ என்று சுபா சொல்லவும் அவளை முறைத்தான் தயானந்த். அவனுக்கு பொறுமை இல்லை. தன்னை சுபா வேண்டும் என்று அவமானம் செய்வது போல இருந்தது. அந்த உணர்வை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதனால் உடனேவே செயல்படத் தொடங்கினான். நான் ஒரு முடிவு எடுத்தது ஏதாவது சொன்னால் அதை அப்படியே கேட்டு நடக்க வேண்டியது மட்டும்தானே இவளின் வேலை. இவளுக்கு என்ன திமிர் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அப்படி நினைக்கும் போது அவனின் வலதுகை அவனின் பேண்ட் பாக்கெட்டில் நுழைந்து கொண்டது. அப்படியே சுபலதாவை முறைக்க ஆரம்பித்தான். அவனுக்கு சுபா தன்னை கவனிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனால் அவன் அவளை பார்த்து கொண்டே நின்றான். ஆனால் அவளோ அங்கே அப்படி ஒருத்தன் இருப்பதாகவே தெரியவில்லை என்பது போல தயானந்தை முழுமையாக தவிர்த்தபடியே மற்றவர்களிடம் பேசினாள். என்ன பிரச்சனை சுபாம்மா என்று கலைச்செல்வி அவளிடம் ஓடி வந்தாள். ஏய் சுபா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை, இதில் விருப்பமில்லை என்றால் அது எதுவாக இருந்தாலும் நமக்கு வேண்டாம். என்ன செய்ய வேண்டும் என்று சொல், அதையே செய்திடலாம். உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செய்வது நமக்கு வழக்கம் என்று பாலன் தவிப்புடன் கூறியதை கேட்ட இரண்டு இதயங்கள் அதிர்ந்தன. ஐயோ, நாளைக்கு வரவே முடியாது என்று இந்த சுபா சொல்லிவிட்டால் அப்புறம் நான் எப்படி என் இதயராணி கவியை பார்க்க முடியும்? அவளிடம் எப்படி எப்படியெல்லாம் விடை பெற்றுக் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்து இருந்தேன். இது எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றமான விஷயமாச்சே. எப்படியாவது நாளை நான் கவிதாவை பார்த்தே ஆக வேண்டும் என்று பார்த்தசாரதியின் மனம் அதிர்ந்து பதறியது. எப்படி எப்படி இந்த பாலன் பதறுகிறான்? இந்த அழகிக்கு பிரச்சனை என்றால் அவளுக்கு இஷ்டமில்லை என்றால் எதுவுமே வேண்டாமாம். அவளின் வார்த்தைகளுக்கு இவன் கட்டுப்படலாம், இவனின் குடும்பத்தினரும் கட்டுப்படலாம்.
ஆனால் மற்றவர்களும் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று முடிவு செய்ய, இவள் யார், இது இந்த தயானந்த கிட்ட நடக்காது என்பது பாவம் இந்த அழகிக்கு தெரியாது, அதை தெரிய வைத்தே ஆக வேண்டும் என்று உறுதி கொண்ட தயானந்த் சுபாவையும் அங்கே இருந்த மற்றவர்களையும் பார்த்து முறைத்தபடியே ஆழமான குரலில் சுபாவை பார்த்து கொண்டே பேச ஆரம்பித்தான். உனக்கு பிரச்சனை என்றால் நீ ஒதுங்கினீள், ஆனால் என் சொல்லுக்கு மற்றவர்கள் நடப்பார்கள். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன் இஷ்டப்படி நடக்க வேண்ட மாட்டேன். நன்றாக உன் நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு பாலனிடம் திரும்பி, இங்கே என் வார்த்தைக்கு கட்டுப்படத்தான் கம்பெனி உன்னை அனுப்பியிருக்கிறது என்பது உனக்கு நன்றாக நினைவுக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன், அதனால் என்று சொல்லிவிட்டு சுபாவை பார்த்து முறைத்தான். இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும் என்னை மீறி என்பது போல் அவனின் முகத்தில் கோபம் படர்ந்தது. பாலனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அவனால் சுபாவை மீறி பேச விருப்பமில்லை. ஆனால் அதே நேரத்தில் தன் கம்பெனியில் என்ன செய்ய சொல்லி தன்னிடம் இந்த பொறுப்பை கொடுத்தார்களோ அதை மீற முடியாது. அப்புறம் முதலாளியிடம் இருந்து நல்ல பெயர் வாங்க முடியாது. அவரின் தயவை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். அப்படி நல்ல பெயர் எடுத்து விட்டால் சுபாவின் வாழ்க்கையும் கவியின் வாழ்க்கையும் நன்றாக என்னால் அமைத்து கொடுக்க முடியும். இந்த வேலையில் நல்ல பெயர் வாங்கினால் நல்ல லாபம் அவனுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும் என்பதை பாலன் நன்றாகவே உணர்ந்தான். அதனால் அவனால் தயானந்தை மீறவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டான் என்ற உண்மையை பாலனுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்தது. மிகவும் வேதனையுடன் எனக்கு துணைக்கு வர முடியுமா என்பது போன்று ஒரு பார்வையை தன்னுடைய புதிய நண்பனான பார்த்தசாரதியை பார்த்து பார்த்தார். பார்த்தசாரதிக்கு கவியிடம் நல்ல பெயர் வாங்கிவிட வேண்டும் என்று துடிப்பு அதிகரித்தது. அவன், இதோ நான் இருக்கேன் பாலன் என்பது போன்ற ஒரு பார்வையை பாலனை நோக்கி வீசினான். வழக்கம் போல் கவி துடுக்காக, அப்புறம் என்ன பாலன், நீ சார் சொல்வதை செய், அதுதான் நல்ல தெளிவாக சொல்லிவிட்டாரே, எங்களுக்கும் நிம்மதி. ஏய் சுபா வாடி போகலாம், அதுதான் ஒதுங்க சொல்லிவிட்டாரே மிஸ்டர் தயானந்த், அப்புறம் நமக்கு இங்கே என்ன வேலை இருக்கு, வா நாம போகலாம். நீ எனக்கு நாளைக்கு உன் ஸ்பெஷல் மிளகு ரசம் செய்டி, அதுக்கு பருப்பு தொகையில் நான் செய்யறேன், வா வா கிளம்புவோம் என்று படபடக்க ஆரம்பித்தான். பார்த்தசாரதிக்கு பதற்றம் அதிகரித்தது. இவள் இப்பவே கிளம்பி விட்டாளே, இப்படியே விட முடியாது என்று முடிவு செய்தவன், கொஞ்சம் பொறு கவி, அடுப்புல போட்ட கடுகு மாதிரி வெடிக்காதீங்க, முதல்ல சுபா சிஸ்டர் கிட்ட அவங்க ப்ராப்ளம் தான் என்ன என்று கேட்போம், எதுவுமே அவங்க சொல்லாம இப்படி பாதியிலே நீ கூட்டிட்டு போனா என்னம்மா அர்த்தம், கொஞ்சம் பொறு என்று நிதானமாக கவியை பார்த்து பார்த்தசாரதி பேசிய போது, இது நல்ல கூத்தாயிருக்க என்று கவி உடனே பார்த்தசாரதியை பார்த்து முறைத்தாள்.
எது கவி நல்ல கூத்து என்று பார்த்தசாரதியும் புன்னகை மாறாமல் அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே சொன்னான். இந்த தயாசார் தான் என் சுபாவை பார்த்து எதுவும் கேட்காம நீ போகலாம் என்று சொன்னார். அவரை பார்த்து கேள்வி கேட்காம என்னை பார்த்து கேள்வி கேட்டா என்ன அர்த்தம் என்று தன்னுடைய பார்த்து பேசும் கவிதாவின் அழகிய கண்கள் கவி பாடியதும் பார்க்கும்போது நீ இங்கிருந்து போகக்கூடாது என்பதுதான் அர்த்த அதன் அர்த்தமடி என் செல்லக்கவி என்று சொல்லிவிட துடித்தான் பார்த்தசாரதியும். ஆனால் அவனின் மனமோ உன் கண்களின் கவிதையை படிக்கும் என் இதய துடிப்புகள் வீணையின் நாதத்திடம் தோற்றதே, தோற்றதும் உன்னிடம் என்னும் போது வினோதமான ஆனந்தம் பொங்குதே என்னுயிர் தேவதையே என்று சொல்லியது. ஆனால் அப்படி எதுவும் சொல்ல முடியாது என்பதை நினைத்து மனம் வருந்தினான். மெல்ல, அதுதான் நான் இப்போ கேட்கிறேனே, நீயும் கொஞ்சம் பொறுத்து கொண்டீரம்மா என்று கவிதாவை பார்த்து கெஞ்சாத குறையாக சொன்னான். அவனை பார்த்து முறைத்த கவிதா சுபாவின் கைகளை பிடித்து கொண்டு அவளின் அருகில் நின்றாள். பின் தனது அருகில் இருக்கும் பாலனை பார்த்து, என்ன பாலன், நான் சொல்வது சரிதானே என்று கேட்டு அவனை பார்த்து தன் கண்களை சிமிட்ட நான் இதமாக பார்த்தசாரதி. ஆமாம் பார்த்தா சார், நீங்க சொல்வது ரொம்ப சரி என்று பார்த்தசாரதியை பார்த்து படபடத்தவன் தனக்கு எதிரில் இருக்கும் கவிதாவை பார்த்து, ஏ முந்திரி கொட்டை கவி, கொஞ்சம் சும்மா தான் இரேண்டி, முதல்ல சுபா கிட்ட நம்ம பார்த்தா சார் பேசட்டும், அப்புறம் நீ உன் வாயை திற என்ற கடுமையான குரலில் பாலன் கூறுவதை கேட்ட கவி மீண்டும் கோபமாக ஏதையோ பேச வாயை திறக்கும் உண்மையே பார்த்தசாரதியும் அவளின் அந்த கோபத்தை மெல்ல ரசித்தபடியே, சிஸ்டர், நீங்க முதல்ல உங்க ப்ராப்ளத்தை சொல்லுங்க, அதுக்கு ஒரு முடிவை எடுத்து விடலாம். உங்களின் ப்ராப்ளத்தை சொன்னாதானே மற்றவர்களுக்கும் தெரியும். அப்படி நீங்க எதுவும் சொல்லாம இப்படி பாதியிலே போவது என்ற ஒரு முடிவை எடுத்தா எப்படி? இது முற்றிலும் எங்க எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கு என்று சிரித்தபடியே பாலனை பார்த்த, என்ன பாலன் நீ சொல்ற என்று உரிமையில் கேட்டான் பார்த்தசாரதி. ஆமா சுபா, இவர் சொல்வது போல நீ உன் ப்ராப்ளத்தை சொல்ல பிளீஸ் என்று மெல்ல அவள் அருகில் கிசுகிசுத்தான். பாலன் சுபாவிடம் இப்படி மெல்ல அருகில் வந்து கிசி கிசிப்பது தயானந்துக்கு அவனின் கோபத்தை ரொம்பவே அதிகரித்தது. ஆமாம் சுபாம்மா, என்ன விஷயம் சொல்லுமா, நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். அது சுலபமாக தீர்க்கக்கூடியதாக இருந்தால் நாம உடனே தீர்த்து விடலாம், எந்த பிரச்சனையும் வளரவிடக்கூடாது. அப்படி வளரவிட்டா அது ஆப்பதுட்டாமா என்று கலைச்செல்வியும் வடிவாம்பாளும் சுபலதாவிடம் மாறி மாறி கேட்டார்கள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சுபலதாவின் முகத்தில் அழகான புன்னகை மலர்ந்தது. அவளின் அந்த புன்னகையை பார்த்த தயானந்துக்கு எரியும் நெருப்பில் நெய்யை விட்ட மாதிரி ஒரு உணர்வு தோன்றியது. அந்த புன்னகையில் என்னை மயக்க முடியும் என்ற எண்ணம் உனக்கா? அதுவும் அந்த மச்சம் கன்னத்தில் சிரிக்கும் போது அவனுக்கு உண்மையில் பெரிய மயக்கத்தையே தந்தது என்ற வெறியில் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். என்ன புன்னகை வேண்டு கிடிக்கிடி சுபா, எனக்கு வர்ற கோவத்துக்கு என்று தன்னுடைய பற்களை கடித்தாள். மரியாதையாக என்ன விஷயம் என்று சொல்லுடி என்று சுபாவை அதட்டினாள் கவிதா. அடியை, முதல்ல எனக்கு பிரச்சனை என்று யார் உங்ககிட்ட சொன்னா? அதை நினைச்சேன், அதனால சிரிச்சேன் என்று அவள் சொல்லவும் அங்கே இருந்த அனைவருக்கும் எதுவும் புரியாமல் விழித்தபடியே ஆளாளுக்கு பேச ஆரம்பித்தார்கள். என்னது, உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையா? ஏய், அப்புறம் எதுக்கடி ப்ராப்ளம் என்று சொன்ன? இப்பதான் சுபாம்மா எனக்கு நிம்மதி. அப்புறம் ஏன் நாளைக்கு இந்த ஏற்பாடு வேண்டாம் என்று சொன்னீங்க சிஸ்டர்? சுபா தங்கம், அப்புறம் யாருக்கு தான் பிரச்சனை சொல்லுமா? நான் உனக்கு ப்ராப்ளம் என்று நினைச்சு ரொம்பவே தவிச்சு போனேன். இப்பவாது என்னத்தான் பிரச்சனை என்று சொல்லு, அப்படியே யாருக்கு பிரச்சனை என்று விளக்கமாக சொல்லுடி என்று கடைசியாக கொஞ்சம் சத்தமாக கவிதா சொன்னார். அங்கே நடப்பதை பார்க்க பார்க்க தயானந்துக்கு கோபம் அதிகரித்து கொண்டே போனது. இவள் எல்லோரின் கவனத்தையும் தன்னிடம் திருப்ப விரும்புகிறாள். மிகவும் திமிர் பிடித்தவள். அடுத்து என்ன கதை விடுகிறாள் என்று பார்க்கலாம் என்று மனத்துக்குள் நினைத்து கொண்டான். சொல்றேன்டி, கொஞ்சமே கொஞ்சமாக நான் முழுசாக பேச விடுங்க, அப்பதானே என்னால விளக்கமாக சொல்ல முடியும் என்று சொல்லிவிட்டு தன் அழகிய பல்வரிசைகள் தெரிய சிரித்தாள். சரிதாயே சொல்லு என்று கவியும் அவளைப் போலவே தலையை சாய்த்து சிரிக்கும் போது அங்கே சில இதயங்கள் துடித்தன. அதன் விவரம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது அந்த இதயங்களுக்கு. நம்ம கெஸ்ட் யுவா மேடம் சாப்பிடும்போது ரொம்பவே வருத்தப்பட்டு என்னிடம் அவங்க மன வருத்தத்தை சொன்னாங்க. பிரச்சனை அவங்களுக்கு, தீர்வு நம்ம கிட்ட இருக்கு. அதனால தான் நான் நாளைக்கு ஸ்ரீரங்கம் வேண்டாம் என்று சொன்னேன் என்று கவிதாவிடம் சொல்லிக்கொண்டே வரும்போது பார்த்தசாரதி குறுக்கிட்டு, அப்படி அவங்களுக்கு என்ன பிரச்சனை சிஸ்டர் என்று ஆர்வமாக கேட்டான். இதை பார்த்த தயானந்துக்கு கோபம் இப்போது பார்த்தசாரதியின் மேல் தாவியது. அவங்க என்கிட்ட சொன்னதை அப்படியே நான் சொல்லறேன், அப்புறம் நீங்க முடிவெடுங்கண்ணா என்று பார்த்தசாரதியை பார்த்து சொல்லிவிட்டு நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள் சுபலதாவும். நீ ரொம்ப அழகா இருக்க சுபா, என்னோட மகளுக்கு உன்னை விட ஒரு ஆறு ஏழு வயது பெரியவளாக இருப்பா. ஆனா பாரு, என்னமோ எனக்குள்ள இருக்கிற வேதனையை உன்கிட்ட சொல்ல வேண்டும் போல இருக்கு. நீ தப்பாக நினைக்கவில்லை என்றால் நான் சொல்லவா என்று மெல்ல அவளின் கைகளை வருடியபடியே கேட்டாள் யுவா மேடம். அவசியம் சொல்லுங்க மேடம், நான் எதுவும் தப்பாக நினைக்கவே மாட்டேன். நானும் உங்க மக மாதிரி தான், அதனால உங்க மனசுல இருக்கிறத சொல்லுங்கம்மா என்று சுபலதா ஆறுதலாக சொல்லவும் யுவாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. யுவாவும் மிகவும் பதற்றம் கொண்டாள்.
அவளின் பதற்றத்தை பார்த்த சுபாவுக்கு, மேடம் எதுக்கு இத்தனை பதற்றம் உங்களுக்கு? முதல்ல இப்படி உட்காருவோம், அப்புறம் நாம நிதானமாக பேசலாம். உங்களுக்கு ஏதாவது வேணுமா? உங்க ஹஸ்பண்டை கூப்பிடவா என்று யுவா மேடம் கிட்ட சுபா இதமாக கேட்டாள். No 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 I am alright Subha dear என்று புன்னகைத்தபடியே சுபா காட்டிய இடத்தில் அமர்ந்தவள் சுபாவின் கைகளை பிடித்து சுபாவையும் தன்னுடைய அருகில் அமர்த்தி கொண்டு பேச ஆரம்பித்தாள். சுபாவும் யுவா மேடமும் பேசிய விஷயங்கள் அவர்களின் இருவரின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளது என்பதை அப்போது அவர்கள் இருவரும் அறிந்து இருக்கவில்லை. இதன் விளைவு சுபாவின் வாழ்க்கையில் என்னையெல்லாம் மாற்றத்தை என்னென்ன மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தப் போகிறதோ, அது நம் நன்மை நிறைந்ததா இல்லை தீமை நிறைந்ததா? அத்தியாயம் பனிரெண்டு. அமைதி தொடங்காதா? சுபா, உனக்கு என் வாழ்க்கையை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது என்று கூறி தன்னை பற்றி யுவா சொல்ல ஆரம்பித்தாள். நீயும் என் மகள் என்று சொல்லாதே. என் மகளாக ஹனா இருப்பதின் காரணத்தினால்தான் அவளுக்கு இப்படி கடுமையான தண்டனை என்று நான் சொல்லி அழாத நாட்கள் இல்லை. அவளுக்கு இருக்கும் இந்த தண்டனையைப் போல நீயும் என் மகளும் என்று சொல்லி உனக்கும் அந்த தண்டனை வேண்டாம் தங்கம் என்று சொல்லி சுபாவை அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். ஐயோ அம்மா, யாராவது இப்படி தன்னால் தன் மகளுக்கு தண்டனை என்று எல்லாம் சொல்லி அழுவாங்களா? மாட்டவே மாட்டாங்க. எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, தாய் மிதித்து குஞ்சு முடமாகாது என்று. அதுபோலவே உங்களால் உங்கள் மகளுக்கு எந்த தண்டனையும் வரவே வராது. முதல்ல இந்த மாதிரி பேசுவதை விடுங்க என்று சுபலதா யுவாவுக்கு ஆறுதல்கள் பல பேச ஆரம்பித்தாள். அவர்களின் பேச்சு நீண்டது. மெல்ல யுவாவும் புன்னகைத்தபடியே தன்னுடைய துக்கத்தை பகிர்ந்து கொண்டான். சுபா, உன்னிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதுதான் என்னை இப்படி உன்கிட்ட என் மனதை திறக்க வைக்கிறது. ஹனாவும் நானும் படும் துயரத்தை உனக்கு சொல்கிறேன் கேள், அப்போது உனக்கு எங்களின் வேதனை புரியுமா என்று சொல்லி தன்னுடைய வேதனையை பேச ஆரம்பித்தாள். எனக்கு இறைவன் ஒரு வாழ்க்கையை கொடுத்தான். ஆனால் கல்யாணமாகி கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் குழந்தை பாக்கியமே கொடுக்கவில்லை. இதனால் நான் அடைந்த அவமானங்கள் ஏராளம். என்னால் குழந்தை பெற்றுக் கொள்ளவே முடியாது என்று நினைத்து என் கணவரின் வீட்டு ஆட்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள். அவர்கள் என்னை தங்களுடைய குடும்பத்தில் இருந்து வெளியேற்றியதும் நானும் அவர்கள் கேட்ட இடத்தில் கையெழுத்தை போட்டுவிட்டு அந்த ஊரை விட்டே காலி செய்து கொண்டு என் ஆருயிர் தோழி ஹினாட்டாவின் ஊருக்கு வருவது என்று முடிவு செய்தேன். ஹினாட்டாவிடம் இது பற்றி நான் என்னுடைய முடிவை சொன்னபோது அவள் மிகவும் அன்பாக நான் அங்கே வர உதவி செய்தாள். ஆனால் நான் அவள் ஊருக்கு வந்த பின் தான் தெரிந்தது நான் இரண்டு மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று. அந்த இறைவன் ஏனோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் செய்துவிட்டான் என்று நான் தவித்த தவிப்புக்கு இறைவன் நல்லதை அருளும் போது கணவனையும் என் உறவுகளையும் இழந்து நிற்கும் நிலை. ஹினாட்டாவும் அவள் குடும்பமும் எனக்கு மிகவும் உறுதுணையாக நின்றார்கள். ஹினாட்டாவுக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறக்கவில்லை என்ற காரணத்தினால் தான் என் கணவனின் குடும்பத்தினர் மற்றும் என் கணவரும் இப்படி வெளியேற்றுகிறார்கள் என்ற கடுமையான கோபம் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டே இருந்தது. வேண்டாம், இது வேண்டாம். ஹினாட்டாவும் அவள் குடும்பமும் எனக்கு மிகவும் உறுதுணையாக நின்றார்கள். ஹினாட்டாவுக்கு என் கணவரின் குடும்பத்தின் மீது கடுமையாக கோபம் இருந்து கொண்டு இருந்தது. அதேபோல் அவர்களுடன் சேர்ந்து என் கணவனும் என்னை கைவிட்டதில் ஹினாட்டாவுக்கு கடுமையான வெறி என்றே சொல்லலாம். அதனால் நான் கருவுற்று இருக்கும் இந்த சந்தோஷமான செய்தியை அவர்களுக்கு தெரிவிக்கவே கூடாது என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தாள். இதனால் நான் சோர்ந்து போக ஆரம்பித்தேன். என்னுடைய மற்றும் என் குழந்தையின் எதிர்காலம் பற்றி கவலை எனக்கு அதிகரிக்க தொடங்கியது. இதனால் நான் மகம் ஒடிந்த நிலையில் நான் கருவுற்று இருப்பதுதான் அது என் குழந்தையை பாதிக்கக்கூடாது என்று ஹினாட்டாவும் அவளின் குடும்பத்தினரும் என்னை மிகவும் அன்புடன் பார்த்து கொண்டனர். இந்த உலகின் அத்தனை சந்தோஷங்களும் எனக்கு மட்டுமே கிடைத்தது போன்று உணர்ந்தேன். அதே நேரத்தில் என் ஆருயிர் தோழி ஹினாட்டாவும் கருவுற்று இருந்தாள். இருவரும் ஒரே இடத்தில் மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து போனோம். இருவரும் தினம் தினம் தங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும், அப்படி ஆண் குழந்தை பிறந்தால் என்ன பெயர் வைக்க வேண்டும், பெண் குழந்தை பிறந்தால் என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று அலசி ஆராய்ந்து வந்தோம். எங்கள் இருவருக்கும் ஒரே மாதிரியான ரசனை. அதனால் இருவருமே ஒரு முடிவுக்கு வந்தோம். இருவரும் தங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்தால் ஹனா என்று பெயரிட்டு வளர்க்க வேண்டும் என்று முடிவு செய்து இருந்தோம். ஹனா என்றால் எங்கள் ஜப்பானிய மொழியில் அமைதி தொடங்குகிறது என்று அர்த்தம். என் வாழ்க்கையில் அமைதியே இல்லாமல் நான் இருந்து வந்ததாலோ என்னவோ எனக்கு அமைதி தொடங்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த பெயரை ஹினாட்டா முடிவு செய்தாள் என்று எப்பொழுதும் சொல்லுவாள். அவளுக்கு ஏற்கனவே ஹாரு பிறந்து விட்டான். அவனுக்கு பிறகு மூன்று வருடங்கள் கழித்து இப்போது இரண்டாவது தடவையாக கருவுற்று இருந்தாள். அதனால் அவளை பரிசோதனை செய்த அவள் மருத்துவர்கள் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ள சொன்னார்கள். அவள் கொஞ்சம் பலவீனமாக இருந்ததால் அவளுக்கு அதிகமாகவே கவனிப்பு வேண்டும் என்று நாங்கள் பார்த்து கொண்டோம். இருவரும் நன்றாகவே இருந்தோம். குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பதாக கூறினார்கள். ஆனால் விதி சதி செய்தது. இருவரின் அமைதியும் வேறு வேறு விதமாக தொலைந்தது என்று சொல்லும் பொழுது யுவாவின் குரல் கம்மியது. அவளின் கைகள் நடுங்கின. மேலே எப்படி சொல்ல என்று தெரியவில்லை. ஹினாட்டாவும் நானும் ஒரே மருத்துவமனையில் ஒன்றாக சேர்க்கப்பட்டோம். முதலில் எனக்கு வலி எடுக்க நாங்கள் ஆசைப்பட்டது பேல் நாங்கள் ஆசைப்பட்டது போல பெண் குழந்தையே பிறந்தது. நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என் குழந்தையை பார்க்க வேண்டும் என்று நான் தவித்தேன். குழந்தையை கண்ணில் காட்டவில்லை. நான் விசாரித்த போது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்னை மிகவும் பாதித்தது. என் குழந்தை பிறந்த சில நிமிடங்களில் இறந்துவிட்டதாக கூறினார்கள். இதை என்னால் நம்ப முடியவில்லை. இதை நம்ப மறுத்து என் தோழி ஹினாட்டாவை பார்க்க வேண்டும், அவள் சொன்னால்தான் நம்புவேன் என்று சொல்லி அழுது ஆர்ப்பாட்டம் செய்தேன். அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. அதனால் அவளை அழைத்து சென்றதாக சொல்லி என்னை சமாதானம் செய்து எனக்கு தூக்க மாத்திரைகள் கொடுத்து என்னை அமைதிப்படுத்தினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நான் என் நினைவை இழக்க ஆரம்பித்தேன். எனக்கு நன்றாக நினைவு வந்த பொழுது என் அருகில் என் முகத்தையே சோகமாக பார்த்து கொண்டிருந்தா ஹாரு நின்று கொண்டிருந்தான். அவன் என்னை பார்த்து நான் கண் விழித்தவுடன் பேசிய வார்த்தைகள் இன்றும் நினைவில் இருக்கின்றன என்று அன்று நடந்தவற்றை நினைவு கூர்ந்தாள். யுவாம்மா, உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கா? நான் யாரு என்று தெரியுதா? பிளீஸ் சொல்லுங்களேன் என்று அந்த பிஞ்சு குரலில் கேட்டான். நீ என் ஹாரு கண்ணா, எனக்கு நல்லா உன்னை தெரியுமே என்று யுவாவும் அமைதியாக சொன்னான். அப்பாடா, நீங்க என்கிட்ட பேசிட்டீங்க யுவா அம்மா, வாங்க அம்மாவை பார்க்க போலாம் என்று அவளின் கையை பிடித்து இழுத்தான் ஹாரு. அம்மா எங்க இருக்காங்க சொல்லுடா அம்மா, என்னை அவங்க கிட்ட கூட்டிட்டு போ, நானும் ஹினாட்டாவை பார்க்க வேணும் என்று மிகவும் பலவீனமாக பேசியபடியே படுக்கையில் இருந்து எழுந்தாள் யுவா. அம்மா எங்க இருக்காங்க என்று எனக்கு தெரியாதே என்ற ஹாரு தயங்கப்படியே தன் கைகளை விரித்து கண்களில் கண்ணீர் பளபளக்க சொன்னான். ஏன் நீ அம்மாவை பார்க்கவில்லையா என்று ஆச்சரியத்துடன் யுவா கேட்டாள். இல்ல என்று தன் தலையை மட்டும் ஆட்டினான். குட்டி பாப்பாவை பார்த்தையா என்று யுவா தன் குழந்தையை நினைத்து கண்ணீர் வழிய கேட்டாள். குட்டி பாப்பாவை மட்டும் ஒரே ஒரு தடவை பார்த்தேன். அம்மாவை பார்க்க வேணும் என்று ஆசையா இருந்தது, அம்மாவை பார்க்க முடியவில்லை என்று ஹாரு சொன்னான். ஏன் கண்ணா என்று யுவா ஆச்சரியம் தாங்காமல் கேட்டாள். நீங்க என்னை நன்னாக அடையாளம் கண்டு என் பெயரை சொல்லி கூப்பிட்டா மட்டும்தான் நான் அம்மாவை பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லிட்டு கண்களை துடைத்து கொண்டு அழும் ஹாருவை பார்க்க கஷ்டமாக இருந்தது அவளுக்கு.
ஏன் இப்படி செய்து விட்டார்? ஹினாட்டாவும் இதற்கு எப்படி சரி சொன்னான்? இந்த கொஞ்ச நேரத்தில் ஹாரு பாவம் எப்படித்தான் சமாளித்தானோ? நான் ஹினாட்டாவிடன் அவளின் கணவர் செய்தது மிகவும் தவறு என்று சொல்ல போகிறேன். இதைவிட மிக பெரிய கொடுமை ஹினாட்டாவும் இதற்கு சரி என்று சொல்லியிருப்பது என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு படுக்கையில் இருந்து இறங்கி வந்தாள். ஹாருவின் கைகளை பிடித்து கொண்டு மெல்ல நடக்க ஆரம்பித்தாள். ஹாரு கண்ணா, அப்பாவையும் அம்மாவையும் நான் அதட்ட போறேன். அது எப்படி இவ்வளவு நேரம் என் தங்கத்தை இப்படி எல்லாம் செய்யலாம் என்று. அம்மாவை கொஞ்ச நேரம் தானே நீ பார்க்கவில்லை, அதுக்குள்ள இப்படி அழலாமா சொல்லு? அம்மாவை நான் இப்படி அழுத முகத்தோடு போய் பார்த்தா என்ன நினைப்பாங்க என்று யுவா கேட்டாள். நான் தான் அம்மாவை பார்த்து ஏழு நாள் ஆச்சே யுவா அம்மா, அப்புறம் எப்படி அம்மா பார்க்காம நான் அழாம இருக்க முடியும் சொல்லுங்க என்று ஹாரு விசும்பிய குரலில் கேட்டான். அவனின் அந்த வார்த்தைகள் யுவாவின் மேல் நெருப்பை கொட்டியது போல் இருந்தது. என்ன ஹாரு சொல்ற, நீ அம்மாவை பார்த்து ஏழு நாள் ஆச்சா என்று நம்ப முடியாமல் கேட்டான். ஆமா என்று தலையை ஆட்டினான். அவளால் ஹாரு சொன்னதை நம்ப முடியவில்லை. துக்கம் நெஞ்சை அடைத்தது. ஏதோ தவறு நடந்து இருப்பது போல உணர்ந்தாள். அவசர அவசரமாக அருகில் இருக்கும் மருத்துவர்கள் அறை கதவை தட்டினாள். ஹாரு சொல்வது உண்மையா என்று எடுத்தவுடனே யுவா பதற்றத்துடன் கேட்டாள். யாரு ஹாரு? அவன் என்ன சொன்னான்? எங்களுக்கு எதுவும் புரியல என்று அங்கே இருந்த ஒரு பெண் யுவாவிடம் கூறினாள். மன்னிக்கவும், இது என் ஹாரு, என் உயிர் தோழி ஹினாட்டாவின் மகன். அவளும் நானும் ஒரே நேரத்தில் இங்கே பிரசவத்துக்காக வந்தோம். அவளை இவன் பார்த்து ஒரு வாரம் ஆகிறது என்று சொல்லி அழுகிறான். என் ஹினாட்டாவுக்கு என்ன ஆச்சு? அவள் எங்கே? அவளுக்கு பிறந்த குழந்தையை மட்டும் ஒரே ஒரு முறை பார்த்ததாக சொல்கிறான். நான் அவர்கள் இருவரையும் உடனேவே பார்க்க வேண்டும். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? ஹினாட்டாவின் கணவர் எங்கே? அவரிடம் நான் பேச முடியுமா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டு ஒரு பதற்றத்துடன் நின்றாள் யுவா. உங்கள் பெயர் யுவாவா என்று அந்த பெண் அமைதியாக கேட்டாள். ஆமா மேடம் என்று ஹாருவை பிடித்து கொண்டு விழித்தபடியே பதில் சொன்னாள். யுவா மேடம், நீங்க இப்படி உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பூர்ணமாக குணமாகிவிட்டதா என்று எங்கள் தலைமை மருத்துவர் பார்த்த பின் உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் அவரே பதில் சொல்வார். அதுவரை இப்படி அமைதியாக அமர்ந்து இருங்கள். நான் போய் அவரை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று யுவாவை அந்த அறையில் இருக்க வைத்துவிட்டு சென்றான். யுவாவும் மனதில் மிகப்பெரிய பயத்துடனும் குழப்பத்துடனும் ஹாருவை அணைத்தபடியே அமர்ந்து இருந்தாள். அவளுக்கு மனதில் வேதனையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியது. பல வருட போராட்டத்திற்கு பிறகு இறைவன் தன் வாழ்க்கையில் வசந்தமாக ஒரு குழந்தை வரத்தை கொடுத்தான். இனி என் வாழ்க்கையில் அமைதியின் தொடக்கம்தான் என்று எவ்வளவு தைரியமாக இருந்தேன். அதனால் தானே என் பெண் குழந்தைக்குத்தான் பிறக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு நான் ஹனா என்று பெயர் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த குழந்தையும் கூட ஹனா என்றால் அமைதி தொடங்குகிறது என்று அர்த்தம் என்று பார்த்து பார்த்து முடிவு செய்தேனே. அப்படி ஆசைப்பட்ட எனக்கு என் முழு அமைதியும் வற்றிவிடும் என்று தெரியாமல் போனதே. என் குழந்தையை இழந்தது மட்டும் இல்லை, என் உயிர் தோழியும் அவள் குழந்தையும் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லையே. எனக்கு அடைக்கலம் கொடுத்த அவளின் நிலை என்ன என்று எப்படி தெரிந்து கொள்வேன்? இந்த பிஞ்சு குழந்தை ஹாருவிடம் என்ன என்று கேட்டு நான் விஷயத்தை தெரிந்து கொள்வேன். ஹாருவின் அப்பா என்ன ஆனார்? அவர் எப்படி இப்படி நினைவு இல்லாமல் கிட்டத்தட்ட பைத்தியமாக இருந்த என்னிடம் ஹாருவை விட்டுவிட்டு செல்லலாம்? என் குழந்தை இறந்த செய்தியை பற்றி நான் அறிந்த பின் நான் நடந்து கொண்ட எதுவும் தெளிவாக எனக்கு நினைவில் இல்லை என்றால், அந்த வேதனையான செய்தியை கேட்டவுடன் நான் அலறியதும் துடித்ததும் எனக்கு லேசாக நினைவில் இருக்கே. அது கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரி போலத்தான் இருந்தேன். கிட்டத்தட்ட என்ன, கிட்டத்தட்ட நிஜமாகவே பைத்தியக்காரி தானே. ஆனால் அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்கு மேல் ஆகிவிட்டது போல தெரிகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஹாரு எப்படி என் கூட இருந்தான்? என் அருமை தோழி ஹினாட்டாவும் அவள் கணவர் அகியோவும் மற்றும் இப்பொழுது பிறந்த குழந்தைக்கும் என்ன நடந்தது? அப்போ இத்தனை பிரச்சனைகள் நடந்த சமயத்தில் நான் எதுவுமே தெரியாத ஒரு மனோநிலையில் இருந்தேன் என்று சொல்லிக்கொள்ளவே வெட்கமாக இருக்கே. என்ன ஆனாலும் சரி, ஹாருவை இனி அழவிட மாட்டேன். மற்ற வினாக்களுக்கும் விடை தெரிந்து கொள்ளும் வழியை நான் பார்க்கிறேன் என்று தனக்குள் பேசியபடியே யுவா அமர்ந்து இருந்தாள். சிறிது நேரத்துக்கு பின் மீண்டும் ஹாரு யுவாவின் கன்னங்களை தடவியபடியே, யுவாம்மா அம்மாவை பார்க்க போலாம் வாங்க என்று விசுமினான். போகலாம் செல்லம் என்று அவனை அணைத்து கொண்ட யுவா இன்னும் தலைமை மருத்துவர் வரவில்லை என்பதை உணர்ந்து ஹாருவை தூக்கி கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே நடக்க ஆரம்பித்தாள். யுவாவுக்கு ஹினாட்டாவை பற்றியும் அகியோவை பற்றியும் தெரிந்ததா? பொறுத்து இருந்து பார்க்கலாம்.